இடம் இல்லாம இருந்தா இவங்களுக்கு கொடுங்க, கொடுத்துட்டு நம்ம வீடு கட்டி கொடுக்க சொல்லுங்க. நீங்க வீடு கட்டி கொடுங்க. இந்த மாதிரி இது எலிஜிபிளான ஆளுக்கு வீடு கட்டி கொடுக்காதீங்க. எல்லாம் ஏற்கனவே நாலு மாடி வச்சிருக்காங்கல்ல, அவன் கட்டி கொடுங்க. கே கே ஜென்மம் இந்த உங்க பஞ்சாயத்து செக்ரட்டரி பண்ற சேட்டை இல்லாத இந்த பிடிக்க ஒவ்வொருத்தரா பிடிச்சிட்டு இருக்கீங்க, பிடிக்க ஏ வேஸ்ட்டுப்பா, விஏவும் வேஸ்ட்டு, வில்லேஜ் அசிஸ்டன்ட்டும் வேஸ்ட்டு. கோஆர்டினேட்டர் உட்கார்ந்து இஷ்யூ பண்ணதுல அவங்க வேலை செய்யலையா? அவங்களால எப்படிங்க வேலை செய்ய முடியும்? கொடுத்து ரெண்டாயிரம் வச்சு வேலையை முடிக்கிறதுல
Inner wall partition வரல sir, four inches hundred mm.
Spec check பண்ணிட்டீங்களா? எவ்வளோ ஸ்பெக்கு ஸ்பெசிஃபிகேஷன் என்னப்பா? எவ்வளோ இன்ச்சுப்பா?
Six inches.
Six இன்ச்சஸா? எங்கே ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கா? மாடல் இருக்கா? வாட்ஸ்அப்பில் இருக்கா? நீங்கள் என்ன இன்ஜினியரில் என்ன ஓவர்சியர்னா உங்கள் வாட்ஸ்அப்பில் இருக்குங்களா?
ஓகே.
என்ன ஸ்பெசிஃபிகேஷன்? ஜெர்மனோட ஸ்பெசிஃபிகேஷன் எடுங்க. யார் உங்கள் கூட வந்திருப்பாங்களே, டேப் இருக்கா? அதாங்க பதினேழா? ஆ போட்டு குறிச்சிக்கோங்க. பதினேழு புள்ளி ரெண்டு கேளுங்க. இப்போ வச்சிருக்கீங்க பாட்டி.
இவனுக்கு நாலு வயசுன்னு அனுப்பல. அதான் ரொம்ப தூரமா இருக்குது இல்லையா, நடந்து போய் வர முடியாது ஒண்டியா.
என்னப்பா தூரமா இருக்கு தூரமா இருக்குங்க?
ஓட்ட மலை போகணும் இல்லையா?
இது யாரோட வீடுங்க ஐயா? அது உங்களுக்கு தானே? ஏன் கட்டாம இருக்கீங்க?
அது கட்டி விடலைங்க. இது ரெண்டு மாதம் ஆகுது நிறுத்தி அவங்க.
அதான்ப்பா என்ன வரணும் உங்களுக்கு, ஏன் கட்டாம வச்சிருக்கீங்க?
தெரியல சார், அவர் மேஸ்திரி தான். அவர் மழை வருது கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்.
ஒரு ரெண்டாயிரம் வச்சு கட்டி முடிப்பா, முடிச்சே கொடுப்பா. இதெல்லாம் அவங்க மேஸ்திரி அவன் சொல்ற, அவன் யாரு அவன் மேஸ்திரி, அவன் யூஸ்லெஸ், அவன் வந்து ஏமாத்திட்டு இருக்கிறான் அவங்க. யார் பிஏ போயப்பா? என்னம்மா ரெக்கார்ட்ல இருக்கு? எடுங்க
நத்தமா
ஹெல்ப் பண்ண ஒருத்தர் வாங்கப்பா மேடம். ஏன்பா மேடம் கஷ்டப்படுத்துறீங்க?
இல்லைங்க சார், ஆயிரத்தி இரநூத்தி சார் நத்தமாக்கியிருக்காங்க சார்.
அவங்களாம் வேலை பார்க்கறதுல ஏன்பா அவங்க? மேடம் நீங்கிட்ட காமிக்க தான் சொன்னேன் மேடம். மேடம் சிரமப்படுத்தாதீங்க மேடம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இதனால ஒன்றும் ஆகாது, இந்த பிரச்சனால ஒன்றும் ஆகாது, கவலைப்படாது.
சார் நம்மக்கிட்ட சார் சார் இப்போ நம்ம இல்லைங்க சார், நம்மக்கிட்ட இது ஆப்பதிவேடு தான் சார்.
இது என்னது? மெத்தடிஸ்டா? ஏ பதிவேடா?
இது இது வந்து நம்ம நாற்பத்தி சார்
என்னப்பா சர்வே நம்பரு? சர்வே
ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி
நூ மூணு பேர் வரீங்க, நீ யாருமா?
நாற்பத்தி ரெண்டு சர்வே
சர்வே சொல்லு, நீங்க சொல்லுங்க.
ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு சார் வந்து
இதுவா? ஆயிரம் நத்தமாமா?
கரிசா ஆக்கியிருக்காங்க சார்,
நத்தமாக
ம் ஆ இது என்னவா இருக்கு ஒரு வீடு?
நத்தமாக ஆக்கியிருக்காங்க சார். இது வரைக்குமே நத்தம் சார், பட்டா கொடுத்த வரைக்குமே நத்தம் நத்தமாக்கி.
அந்த பட்டா கொடுத்ததுங்க சார்.
எது எது அந்த அந்த வீடு அந்த செட்டு இது என்னவாப்பா இருக்கு? இது என்ன எம்ஐடிசி? அது அதுதான் லேஅவுட்.
இப்போ இது எல்லாமே வீடு இருக்கா? கொடுத்துருக்கீங்க. இதுல எத்தனை பேர், இது எத்தனை பேருக்கு வீடு கட்டுறீங்க? பன்னெண்டு பேருக்கு. முப்பத்தாறு பேர் இல்லைங்க, பன்னெண்டு பேருக்கு தான் கொடுத்துருக்கீங்க. மற்றவங்களாம் ஆள் இல்லையா? கொடுத்துருக்கீங்கல்ல. இந்த முப்பத்தாறு பேர் லிஸ்ட் இருக்கா? இந்த முப்பத்தாறு பேர்ல இப்போ பன்னெண்டு பேர் தான் வீடு கட்டியிருக்காங்க. மற்றவங்கலாம் பட்டா கொடுத்தீங்கன்னா கட்ட போறாங்க. அப்புறம் என்ன?
எல்லாருக்குமே அவங்க
எல்லாமே எலிஜிபிளா? அப்படியே மற்றவங்கெல்லாம் என்னாச்சு? ஆளையே காணுமே. அவங்கெல்லாம் எங்க வெளில வேற யாருக்காவது கொடுத்துட்டாங்களா? வித்துட்டாங்களா? வந்திருக்காங்களா? இவங்க சொந்த வீடு இருக்கா?
அவங்க வீட்டில் சார் பாட்டியில் இருக்காங்க சார்.
பாட்டையில் இருக்காங்களா? நீங்க உங்களுக்கு வீடு இருக்கா? அசஸ்மெண்ட் சேர்த்துருக்கீங்களா? இல்லை சார். அவங்களுக்கு அவருக்கு அவர் இருக்கீங்க. ஏ வேஸ்ட்டுப்பா. விஏவும் வேஸ்ட்டு, வில்லேஜ் அசிஸ்டண்ட்டும் வேஸ்ட்டு. இருக்கு பாருங்க, அதையும் அளந்து கொடுங்க. ஆனா அந்த பெனிஃபிஷரிஸ் வந்து வேற வீடு வேற இதெல்லாம் இருக்கக்கூடாது.
எயிட் பாருங்க, எட்டு பாருங்க.
இடம் இல்லாம இருந்தா இவங்களுக்கு கொடுங்க. கொடுத்துட்டு நம்ம வீடு கட்டி கொடுக்க சொல்லுங்க. நீங்க வீடு கட்டி கொடுங்க. இந்த மாதிரி இது எலிஜிபிளான ஆளுக்கு வீடு கட்டி கொடுக்காதீங்க. எல்லாம் ஏற்கனவே நாலு மாடி வச்சிருக்காங்கல்ல, அவன் கட்டி கொடுங்க. கே கே ஜென்மம். இந்த உங்க பஞ்சாயத்து செக்ரட்டரி பண்ற சேட்டை இல்லாத இந்த பிடிக்கிற ஒவ்வொருத்தரா பிடிச்சிட்டு இருக்கீங்க.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.